ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 20:2 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல இரண்டு காரியங்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஒத்தாசை, ஆதரவு, இரண்டு காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. மெய்யாகவே நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளிலும் ஒத்தாசை அனுப்பி நம்மை ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் எல்லா மனிதர்களையும் தேவன் அதிகமாக நேசிக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு ஆண்டவர் சமீபமாயிருந்து ஒத்தாசைகளையும் ஆதரவுகளையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த பூமியில இந்த காரியத்தை ஒத்தாசையும் ஆதரவையும் நம் மனிதர்களிடத்துல எதிர்பார்க்க முடியாது, அதை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் நம்மை நேசிக்கிற தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளிலும் ஒத்தாசை அனுப்புகிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில கூட அவருக்கு தேவன் ஒத்தாசை அனுப்பி ஆதரித்தார் என்று அவர் சாட்சியாக இந்த சங்கீதத்துல எழுதியிருக்கிறார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில கூட தேவன் ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறவராக உங்களை ஆதரிக்கிறவராக இருக்கிறார். வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஒத்தாசை எங்கிருந்து வருகிறது என்றால் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லும்போது தேவனுடைய ராஜ்யமாக இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து ஒவ்வொரு மனிதனுக்கு, ஒவ்வொருவருக்கும், தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒத்தாசைகளை தேவன் அனுப்பி தருகிறார். இந்த உலகத்துல உதவி எதிர்பார்க்கிற மனிதர்களிடத்தில் எதிர்பார்க்கும் போது அது கிடையாம போகிறது. ஆனால் தேவனிடத்துல நீங்கள் ஒரு உதவியை எதிர்பார்ப்பீர்கள் என்றால் தேவன் மெய்யாகவே அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உங்களுக்கு உதவிகளை தேவன் ஒத்தாசைகளை செய்து தருகிறவராக இருக்கிறார். இன்னும் சங்கீத புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த 20ஆம் சங்கீதத்திலும் இந்த ஒத்தாசைகளை தேவன் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்கு ஒவ்வொரு நாளிலும் அனுப்புகிறவராக இருக்கிறார். நீங்கள் உதவிகளை மனிதரிடத்துல எதிர்பார்க்காதபடி பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிற அந்த தேவனிடத்துல நீங்க எதிர்பார்ப்பீர்கள் என்றால் மெய்யாகவே உங்களுக்கு தேவையான எல்லா ஒத்தாசைகளும் தேவன் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக ஆதரவு. இந்த பூமியில மனிதனுக்கு, அநேக மனிதர்களுக்கு, அநேக குடும்பங்களுக்கு, அநேக திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் ஆதரவு தேவைப்படுகிறது. அந்த ஆதரவு மனிதர்களுக்கு கிடையாமல் போய் மிகவும் வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட இந்த பூமியில வாழ்கிற அநேக மனிதர்கள் உண்டு. ஆனால் தேவன் ஒவ்வொரு மனிதனையும் ஆதரிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் ஆற்றுகிறவராக, தேற்றுகிறவராக, அரவணைக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லுகிற தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆதரிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு தகப்பனாக, தாயாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஆதரவை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதை தான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சியோன் என்றால் பரலோகத்தை குறிக்கிறது. பரலோகத்திலிருந்து தேவன் ஒவ்வொரு மனிதனும், திக்கற்ற பிள்ளைகளையும், ஒவ்வொரு வேதனைப்படுகிற, கஷ்டப்படுகிற, கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தேவன் இந்த பூமியில ஆதரித்து அவர்களை வாழ வைத்து, அவர்களை ஆசீர்வதித்து, அவர்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி, அவர்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இங்கே சங்கீதத்துல தாவீதுடைய வாழ்க்கையிலையும் அவருக்கும் ஆறுதல் கொடுத்திருக்கிறார். தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று தாவீது அவருடைய வாழ்க்கையில இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறது நாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில யார் கைவிட்டாலும் சரி, இந்த உலகத்துல தேவன் உங்களை ஆதரிக்கிறவராக இருக்கிறார். அந்த ஆதரவு இந்த பூமியிலிருந்து அல்ல, சியோனிலிருந்து நமக்கு ஆதரவை தேவன் கொடுக்கிற. ஒவ்வொரு கைவிடப்பட்டவர்களுக்கும், ஆதரவில்லாத மனிதர்களுக்கு, தனிமையான மனிதர்களுக்கு தேவன் ஆதரவை கொடுத்து அவர் ஆதரித்து நம்மை வாழ வைக்கிறவராக இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த கண்ணீரோடு ஆதரவில்லாத மனிதர்களை பார்க்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில மிகுந்த வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தேவனை நோக்கி நாம் கூப்பிடும்போது, அவருடைய ஒத்தாசையில நம்ம வாழும்போது மெய்யாகவே நமக்கு சியோனிலிருந்து ஆதரவை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒத்தாசைகளும் ஆதரவும் தேவை என்றால் அந்த தேவனிடத்திலிருந்து வருகிற, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வருகிற, சியோனிலிருந்து வருகிற இந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள அவரை நீங்கள் நோக்கி பாருங்கள். மெய்யாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒத்தாசைகளை ஆதரவு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில உதவி செய்வார் ஒருவருமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில எங்களுக்கு நீர் ஒத்தாசைகளையும் ஆதரவுகளையும் ஒவ்வொரு நாளும் நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற அநேக உள்ளத்துல ஆதரவின்றி ஒத்தாசையின்றி வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் நீர் ஒத்தாசை அனுப்பி ஆதரவை கொடுத்து நீர் ஒவ்வொரு நாளும் நடத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆண்டவரே அன்புக்காய், உம்முடைய இரக்கத்திற்காய், உம்முடைய ஆதரவுக்காய், உம்முடைய ஒத்தாசைக்காய் தொடர்ந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.